ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டு எதிர் வீட்டில் ஒரு வயசானவங்க இருந்தாங்க, கோமதி. அவங்களுக்கு வயசு 48. அவங்க வீட்டுக்காரு கிருஷ்ணன், அவருக்கு வயசு 55. இவங்களுக்கு குழந்தையே இல்லாமல் தான் இருந்தது. கிருஷ்ணனும் கோமதியும் குழந்தை கூட தத்து கூட எடுத்துக்கல. நம்ம இதுக்கப்புறம் தத்து எடுத்து என்ன பண்ணுறது, நம்ம இப்படியே இருந்துடலாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கோமதி பார்த்திங்கன்னா 48 வயசில் பார்த்தா அவ்வளோ அழகாக இருப்பாங்க. ஒரு சில பேர் அவங்க வயசில் அழகாக இருந்திருப்பாங்க, வயசு ஆனாலும் அந்த தோற்றம் அப்படியே தான் இருக்கும். கோமதியை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அவங்கக்கிட்ட இதை சொல்லணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையாக இருந்தது. ஒரு நாள் எங்கள் ஏரியாவில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அப்போது அந்த சமயத்தில் நான் கோமதியை பார்த்து பேசினேன். அம்மா, நீங்கள் இப்போ பார்த்தா கூட நல்லா அழகாக இருக்கீங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்லாம் சொன்னேன். உடனே கோமதி, நீயாவது சொன்னியே, எனக்கு அதுவே சந்தோஷம் அப்படின்னாங்க. ஏன் அவர் எதுவும் சொல்கிறது இல்லையான்னு. அவருக்கு தான் வயசு இப்போ 55 ஆயிடுச்சே, இதுக்கப்புறம் சொல்லி மட்டும் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு கோமதி சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கிருஷ்ணன் முன்னாடி வீட்டுக்கு நடந்து போயிட்டார். நானும் கோமதியும் அப்படியே பேசிக்கிட்டு வந்துட்டு இருந்தோம். அப்போது கோமதி கேட்டாங்க, எங்கே ஒர்க் பண்ணுற, என்ன பண்ணுற, எவ்வளோ சம்பளம், அதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்படி கேட்டுட்டு இருக்கும்போது நான் கோமதியை பார்த்துட்டே பேசுகிற ஒரு சுச்சுவேஷன். பார்க்க பார்க்க கோமதி அவ்வளோ அழகாக இருந்தாங்க. நான் ஒன்று கேட்டேன், எனக்கு உங்கள் ஃபோன் நம்பர் கிடைக்குமா அப்படின்னு. ஆ, நோட் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பரும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததும் கோமதிக்கு குட் நைட்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு நான் சைலண்ட்டாக இருந்தேன். நைட்டு ஒரு 11 மணிக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. என்ன தூங்கிட்டியா அப்படின்னாங்க. ஆமாம், நீங்கள் அப்படின்னு. இல்லை, எனக்கு தூக்கமே வரல, அவர் டேப்லெட் சாப்பிட்டு தூங்கிட்டார், எனக்கு தான் தூக்கம் வரல, அதான் மாடி மேலே இருக்கேன்னாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு. ஒன்றும் இல்லை இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து மறுபடியும் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி, இல்லை எங்களுக்கு தான் குழந்த தான் இல்லையே, அதுக்குன்னு எனக்கு எந்த ஒரு நினப்புமே இருக்கக்கூடாதா அப்படின்னாங்க. என்ன சொல்கிறீங்கன்னு. இல்லைப்பா, எங்களுக்கு பசங்க இல்லை, அதுக்குன்னு நாங்கள் உறவுலே இருக்கக்கூடாதா? அவர் உறவில் இருந்தே 15 வருஷம் மேலே ஆகுதுன்னாங்க. நிஜமாவா சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம், இதில் போய் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, எனக்கு உறவு வச்சுக்கணுன்னு ரொம்ப ஆசை, அவரால் முடியல, நானும் கேட்குறது விட்டுட்டேன் அப்படின்னாங்க. இப்படி என்னடா நம்மக்கிட்ட வெளிப்படையாக பேசிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நான் சும்மா இல்லாமல் வேணா நான் அவங்க கூட உறவில் இருக்கட்டுமா அப்படின்னு கேட்டுட்டேன். உடனே கோமதி இல்லை வேணாம் அப்படின்னாங்க. ஏன் அப்படின்னேன். இப்போ நீ தனியாக இருக்க, அதனால் சந்தோஷத்தை கொடுக்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுற, நாளைக்கு ஃப்யூச்சரில் உனக்கும் மேரேஜ்லாம் ஆகும், அப்போது நீ என்னை பேச மாட்ட, அப்புறம் நான் என்ன பண்ணுறது, எனக்கு அதுவே கஷ்டமாக இருக்கும்ல அப்படின்னாங்க. பின்னாடி நடக்க போகிறது நம்ம முன்னாடியே யோசித்தா வாழ்க்கை நல்லா இருக்காதுல்ல, இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம யோசிக்கணும் பேசணும் அப்படின்னு சொன்னேன். சரி, நாளைக்கு அவர் எங்கேயோ மார்க்கெட்டுக்கு போகிறேன்னாரு, அந்த சமயத்தில் இருக்கலாம் அப்படின்னாங்க. நீங்கள் வரீங்களா இல்லை நான் வரட்டுமாம்மா அப்படின்னு. நானே வரேன் உங்கள் வீட்டுக்கு. கேட்டாருன்னா எங்களது மிக்சி வேறு ரிப்பேரில் இருக்குது, அந்த மிக்சி சட்னி அரைக்கிறதுக்காக வந்தேன்னு சொல்லிக்கிறேன் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு கோமதி நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. கையில் அந்த பொட்டுக்கல்ல தேங்காய்லாம் எடுத்துக்கிட்டு சட்னியை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் உறவில் இருக்க ஆரம்பித்தோம். உறவில் இருந்ததுக்கப்புறம் சந்தோஷமா அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என்ன மாதிரி பசங்களுக்கு உங்களை மாதிரி ஆளுங்களை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அது ஏன் அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, தெரியாத விஷயத்த சொல்லி கொடுத்து சந்தோஷப்படுறதை விட எல்லாம் தெரிஞ்சவங்கக்கிட்ட சந்தோஷத்தை நம்ம ஈஸியாகவே எதிர்பார்க்கலாம்ல, அதான் அப்படின்னு. சரி நான் கிளம்பட்டுமா அப்படின்னாங்க. ஆ சரின்னு சொன்னதும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஒரு 2 நாள் மறுபடியும் நாங்கள் ஃபோன்லேயே பேசிகிட்டு இருந்தோம். எனக்கு காலைல ஒரு 11 மணிக்கே இருக்கணும் போல் தோணுச்சு. உடனே கோமதிக்கு ஃபோன் பண்ணேன். என்ன பண்ணுறீங்க பிஸியான்னு கேட்டேன். இல்லை இப்போ தான் டிஃபன் சாப்பிட்டேன், டிவி பார்த்துட்ருக்கேன் அப்படின்னாங்க. இருக்கலாமா அப்படின்னு. ஆ சரின்னாங்க. நான் வரட்டுமா நீங்கள் வரீங்களான்னு. இல்லை நீயே வா அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அன்றைக்கின்னு பார்த்து எனக்கு ரொம்ப நேரம் உறவில் இருக்கணும்னு தோணுச்சு. அப்படியே நாங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது திடீர்னு கிருஷ்ணா ஃபோன் பண்ணார். ஏ நான் வீட்டுக்கு தான் வந்துட்டுருக்கேன், டிஃபன்லாம் ரெடியாக இருக்கா அப்படின்னு. உடனே கோமதி அப்பா வந்துடுவார் சீக்கிரம் அப்படின்னு. மறுபடியும் என்ன பண்ணுறது, அவர் வேறு வந்துடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். அவர் வந்து டிஃபன் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டில் இருந்துட்டு கிளம்பிட்டார். திருப்பியும் கோமதி ஃபோன் பண்ணான். என்னடா கோவமா அப்படின்னு கேட்டா. பின்ன என்ன இருக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தேன், ஆனால் அதுக்குள்ளே அவர் வந்துட்டார் அப்படின்னு. உடனே கோமதி அதுக்கு என்ன இப்போ நான் வரேன் இருன்னு சொல்லிட்டு கோமதி வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்ததும் நாங்கள் மறுபடியும் விருந்து சாப்பிட ஆரம்பித்தோம். எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த 45 48 வயசில் ஆளுங்களுக்கு ரொம்ப ஆசைகளும் தேவைகளும் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க நம்மக்கிட்ட யாருன்னா பேச மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிப்பாங்க. பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 22 வயசு 30 வயசு அந்த மாதிரி ஆள்கிட்ட தான் பேசுவாங்க. இவங்கள மாதிரி ஆளுங்களை நம்ம பார்க்குறதோட இருப்போமே தவிர பேச பழக மாட்டோம். அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஏன் நமக்கு வயசாகிடுச்சா, அதனால தான் யாரும் நம்மக்கிட்ட பேசுகிறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு தடவை நம்ம அவங்கக்கிட்ட பேச ஆரம்பித்தோம்னா அவங்க எல்லா விஷயம் பேச ஆரம்பிப்பாங்க. எல்லாமே இந்த வயசு பொண்ணு பேசுகிறத விட இவங்க எல்லா விஷயம் அதிகமாக பேசுவாங்க. அதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப மெச்சூரிட்டி ஜாஸ்தி. வயசு ஏஜ் அதிகமானால் ரொம்ப மெச்சூரிட்டியாக பேசுவாங்க. அதுக்கப்புறம் நமக்கும் எந்த ஒரு பயமும் தேவையில்லை. என்னடா வீட்டில் மாட்டிப்பாமா, யாருக்காவது தெரிஞ்சிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது எல்லா சந்தோஷம் கிடைச்ச ஆளுங்க பார்த்திங்கன்னா ஒரு 20% தான் இருப்பாங்க. மீதி 80% பேர் வீட்லேயும் சந்தோஷம் கிடைக்காம பேசவும் ஆள் கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி ஆளுங்கிட்ட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் ஆனோம்னா அவங்க லைஃப் லாங்காக நம்ம கூடயே இருப்பாங்க. நம்ம எல்லாம் எதிர்பார்க்குறது என்ன, நமக்கு அன்பாக பேசுகிறதுக்கும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுக்கும் அதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் தான் ஒரு ஆளை நம்ம தேட ஆரம்பிக்கிறோம். அது எங்கே இருக்கிறாங்கன்னு தான் நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு நாள் அவங்க நிச்சயமாக நம்மளை பார்ப்பாங்க, பேசுவாங்க. அந்த சமயம் நம்ம யோசிக்கலாம், இதுக்காக தான் நம்ம இவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி அவங்க நம்மளை நம்பி நம்மக்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறாங்கன்னா நம்ம அதை லைஃப் லாங்காக அவங்க கூடயே இருக்கணும். நடுவில் பாதியில் நம்ம விட்டுட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தால் லைஃப்பும் சரி நம்மளும் சரி ரொம்பவே நல்லா இருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Take care, bye bye.